உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும். வாழ்க்கையின் ரகசியம் திருப்தி இல்லாத நிலை. நாம் இதில் குறைஞ்சு போயிட்டோமோ, நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்களோ, நம்மளோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு தாழ்வான மனப்பான்மையும் தன்னை பற்றி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத எண்ணமும் அதிகமாக இருக்கும். அதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியமாகவும் இருக்கும். அந்த ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்மளோட வாழ்க்கையில் குறைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம மனம் எதையும் தேடாது. அதுக்கு ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்கிறேன். எருமை மாடுக்கு ரொம்ப நாளாக ஒரு வருத்தம், நாம் பசுக்களுக்கு இணையாக இல்லையே, நாம் தர பாலும் வெள்ளையாக தான் இருக்குது, பசுக்கள் தரக்கூடிய பாலும் வெள்ளையாக தான் இருக்குது, ஆனால் இந்த மனுஷங்க நம்மளை மதிக்கவே மாட்றாங்கன்ற கோவத்தில் நேராக கைலாய மலைக்கே போயிடுச்சு. சிவபெருமானை பார்த்து தன்னோட நியாயத்தையும் கேட்டிருக்கு. இந்த மனிதர்கள் எங்களை எப்பயுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, சோம்பேறி எருமைகளே, சேத்துல புரள்ற எருமைகளே, இப்படி எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை கேலியும் கிண்டலும் பண்ணுறாங்க, ரொம்ப இளக்காரமாக நினைக்கிறாங்க, ஏன் கடவுளேன்னு சொல்லிட்டு சிவபெருமானை பார்த்து கேட்டிருக்கு. சிவபெருமானும் யோசிச்சு பார்த்துட்டு, உன்னோட கோரிக்கை உண்மையிலே நியாயமானதுதான், ஆனால் உன் கோரிக்கையை நிறைவேற்றவும் நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு பதிலாக உன்னோட கோரிக்கையை நான் நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உறுதிமொழி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்ன உறுதிமொழி அப்படின்னு சொல்லி எருமை மாடு கேட்டிருக்கு. அதுக்கு சிவபெருமான் சொல்லியிருக்காரு, என்னைக்கு இந்த வரம் நான் உனக்கு தரணும், அப்ப இருந்து நீ சேத்துல புரளக்கூடாது. யதார்த்தமாகவும் ஒரு சூழ்நிலை காரணமாகவும் சேத்துல புரள்றத உன்னோட இனம் விட்டுறணும். இதை நீ எனக்கு உறுதிமொழியா தந்தா பசுக்களையும் உங்களையும் நான் சமமா நடத்த மக்களுக்கு வரம் தரேன்னு சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்த எருமை மாடு அதுக்கு இது கல்லை தூக்கி போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எருமை மாடுகளுக்கு இன்பத்திலையும் சிறந்த இன்பம் சேத்துல புரள்றது தான். அதனால கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்த எருமை சிவபெருமானை பார்த்து, எங்களோட இன்பத்தை நான் விட்டு கொடுக்க விரும்பலை, கோடான கோடி இன்பத்தை தர்றது எங்களுக்கு சேத்துல புரள்றது தான். இந்த மானுடர்கள் எங்களை பற்றி என்ன பேசுனா எனக்கு என்ன, அதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது, அதனால இப்போ நான் உங்ககிட்ட கோவப்பட்டு வந்து உங்ககிட்ட கேட்டதை நினச்சாலே எனக்கு கோபம் வருது ஈசனே அப்படின்னு சொல்லிட்டு வந்த வழியை திரும்ப போயிடுச்சான்.
ஈசன் சொல்லியிருக்காரு அங்கே இருந்த நந்தி தேவர்கிட்ட. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையோட ரகசியமும் இதுதான். அடுத்தவங்க நம்மளை சமமாக நடத்துகிறாங்களா, அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இப்படியே யோசிச்சு யோசிச்சு தன்னோட வாழ்க்கையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதே இல்லை. அடுத்தவங்களுடைய நிலையவே நாம் யோசிக்கிறதுனால நம்மளோட இன்பத்தை தான் தொலைப்போம். எப்பயுமே அந்த எருமை மாடு தன்னோட இயல்பான இன்பத்திலேயே வாழணும்னு முடிவு பண்ணிருச்சு. நீ உன்னோட தகுதியை உயர்த்திக்கணும்னா கண்டிப்பான முறையில் ஒரு தியாகம் நீ பண்ணி தான் ஆகணும். நீ தியாகம் பண்ண ரெடியாக இல்லைன்னா உன்னோட தகுதியை நீ வளர்த்துக்க முடியாது அப்படின்னு சிவபெருமான் நந்தி தேவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு எருமைக்கே தன்னோட வாழ்க்கையில் ரகசியம், கோபம், சமாதானம் எல்லாமே இருந்திருக்கு. தன்னோட சூழலை புரிஞ்சுக்க அதே மாதிரி தான் நம்மளும் நம்மளோட வாழ்க்கையோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழலாம். நன்றி.